வணக்கம்ண்ணா. அண்ணா வணக்கம். மைக்கு சின்னண்ணா மறந்துடாதீங்க.
மைக் சின்ன மறந்துடாதீங்க.
இந்த மாதிரி பிள்ளைக்காக தான் நான் போராடிட்டு இருக்கோம், அடுத்த தலைமுறைக்காக போராடுறோம்.
சீமான் சின்னம், மைக் சின்னம்.
ஒரு வாய்ப்பு கொடுங்க. இது நம்ம கடமையாக நினச்சி நீங்கள் ஓட்டு போடுறது இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டயும் சொல்லுங்க. நான் ஒரு 2 நிமிஷம் தான் ஃபோன் பண்ணி விக்கிரவாண்டியில் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்லுங்கள்.
தெரியும் தெரியும், உங்களை பற்றி படிச்சிருக்கேன் நான், பார்த்துருக்கேன் ஏற்கனவே.
அப்படியா? சரிண்ணா, நன்றி நன்றி. நமக்கு தான் போட்டிங்களா? ஆ சரிண்ணா, நன்றி நன்றி நன்றி.
வாட்ஸ்அப்ல உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் சீமான் பேச்சை அனுப்பி விடுங்க.
இல்லை இல்லை, எல்லாமே.
அனுப்பிட்டே இருங்க.
குரூப்பில் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்கண்ணா. சரி, நன்றி நன்றி நன்றி. அண்ணா போட்டுருங்க மைக் சின்னத்தில். இருக்காங்களா? கூப்பிடு. அவங்க தானா? சரி சரி. அக்கா வீடு எங்கே இருக்கு? வீட்டிலேருந்து ஏன் வரீங்க? வாங்க போகலாம். வேலைக்கு போக வரீங்களா? சரிக்கா. இங்கே பாருங்க, மைக் சின்னத்தில் ஓட்டு போட்டுருங்க. ஒரு நல்லவங்களுக்கு, படித்தவங்களுக்கு, நேர்மையானவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கக்கா. காசு கொடுத்து வாக்கு கேட்குறாங்கனாலே அவங்க கிட்ட உண்மை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? செஞ்ச தப்பை மறைக்க தானே காசு கொடுக்குறாங்க. நாங்கள் எதாவது காசு கொடுக்குறோமா? காரணம் நாங்கள் உண்மையாக இருக்கிறதுக்கு.
ம் ம்
அது நம்ம வீட்டு பிள்ளையா இருந்தால் எவ்வளோ நல்லதாக இருக்கும்.
ம் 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 ம்
இதோ இந்த ஊர் தான் நான் கொசப்பாளையத்துலேருந்து வந்து நிற்கிறேன். டாக்டருக்கு படிச்சிருக்கேன் பாட்டி.
ம்
பெருசாமி தெரியுமா? கொசப்பாளையத்தில்
சரி சரி.
தெரியுமா தெரியாதா? அவர் பேத்தி தான் நான். சரி, அதை விடுங்க. உங்கள் பேத்தி ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ம் ம் ம்
ஒரு பொண்ணுக்கு வந்து ஓட்டு போடுங்க, உங்கள் பேத்திக்கு ஓட்டு போடுங்க.
ம் ஓ ம்
நல்லது பண்ண போகிறோம். இவ்வளோ விஷயங்கள் படிக்க தெரியுமான்னு தெரியல, இவ்வளோ விஷயம் நல்லது பண்ண போகிறோம்.
சரி சரி.
எல்லாம் நம்ம ஊருக்கு விக்கிரவாண்டிக்கு அன்னியூருக்கு தான்.
ம்
சரியா?
ம்
ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க. மைக் சின்னத்தில் ஓட்டு போட்டுருங்க.
சரி சரி சரி. இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆமா, இது மாதிரி இருக்கும் மைக்கு,
ஆ ஆ ஆ.
இதை வந்து மடித்து வச்சுக்கோங்க.
பார்த்து போட்டுருங்க.
ம்
ஓட்டு போடுறதுக்கு இன்னொரு 10 நாளில் வந்து கூப்பிடுவாங்க. இது கையில் எடுத்துன்னு போய் இதே மாதிரி எது இருக்கோ பார்த்து ஓட்டு போடணும்.
ம் ம்.
இந்தாங்க. ஒரே கட்சி யோசிக்குது, சிந்திக்குது, பாடுபட போகுதுன்னா அது நம்ம நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். சரிங்களா? ஒரு வாய்ப்பு கொடுங்க. நல்லவங்களுக்கு, படித்தவங்களுக்கு, நேர்மையானவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. எத்தனை பேர் இருந்தாலும் சேர்ந்து ஓட்டு போடுங்க. ஒரு 4 ஓட்டு இங்கே, 2 ஓட்டு காசு கொடுத்தவங்களுக்குன்னு போட்டிங்கன்னா முடிஞ்சுச்சு கதை.
ஜெயிக்க முடியாது.
உண்மையாகவே நல்லது பண்ணணுன்னா அவங்களுக்கு சேர்ந்து போட்டால் தானே ஜெயிக்க முடியும் பாட்டி. 4 ஓட்டு இருக்குன்னா 4 ஓட்டையும் சேர்த்து போடுங்க. சரிங்களா?
கண்டிப்பாக போடுறேன்.
அண்ணன் எங்கே இருக்காரு?
இதோ இருக்காங்க.
ஆ சரிங்கண்ணா,
இந்த மெம்பர்
கண்டிப்பாக போடுறேங்க.
சொல்லுங்கண்ணா.
அவர் 100 ஓட்டு கையில் வச்சுக்கிறாராம், அவர் கூட வருவார்.
கண்டிப்பாக பண்ணுறேங்க.
இல்லை இல்லை, கூட வாங்க, வா, கூட பிடிச்சிக்க.
இப்போ பெரிய ஆள் தான். அப்புறம் நீங்கள் நினச்சா ஒரு 50 ஓட்டு வாங்கி கொடுக்கலான்னா, இது என் கடமை மட்டும் இல்லைன்னா நம்ம
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்கி தரேன். கண்டிப்பாக வாங்கி தரேன்.
ஆ, அதே சொல்கிறாங்க, நான் சொன்னதே சொல்கிறாங்க.
எல்லாரோடைய கடமையும் சரி. அது நம்ம புள்ளனா அவங்களுக்காக தானே போராடுறோம். அப்போ அது உங்கள் கடமையும் கூட தானே.
ஆமாங்க, கண்டிப்பாக. ஆமாம்,
நீங்களும் நின்று செஞ்சாதான் அது வெற்றியாக மாறும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக போடுறேங்க.
சரிங்களா?
கண்டிப்பாக போடுறேன்.
ஒரு வாய்ப்பு கொடுங்க.
பார்த்து நல்லா.
எல்லாரையும் சொல்லி போட வைங்க. நம்ம ஊர்லேயும் முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம் சொல்லுங்கள்.
சரிங்க
விக்கிரவாண்டி தொகுதியிலேயும் யாராவது இருந்தாங்கன்னா ஃபோன் பண்ணி சொல்லுங்கண்ணா. ஒரு 2 நிமிஷம் செலவு பண்ணி ஃபோன் பண்ணுங்க.
சரிங்க சரிங்க, கண்டிப்பாக பண்ணுறேங்க.
சரி, நான் வரேன் வரேன் வரேன்.
சரி.
அப்புறம்க்கா, இவர் பேசுனது ஏதாவது கேட்டிருக்கீங்களா? சீமான் தெரியுமா? அந்த கட்சியிலேருந்து தான் வரேன். எம்எல்ஏ எலெக்ஷன் நடக்க போகுதுல்ல, அதுக்கு வரேன். ஒரு படித்த பொண்ணு, உங்கள் வீட்டு பொண்ணு எம்எல்ஏ ஆனால் எவ்வளோ பெருமை நமக்கு. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நிற்பேன்.
சுடுதா காலு?
சரிங்களா? ஒரு வாய்ப்பு கொடுங்க, அடுத்த தலைமுறைக்காக போராடுறாங்க. காசு கீசு கொடுத்தாங்கன்னா வாங்கி வச்சுட்டு மைக்கில் போடுங்க. சரிங்களா? நன்றி நன்றிம்மா.
போயிட்டு வரோம் அக்கா.
பாட்டி
அட பேசிட்டோம், பார்த்துட்டு இவங்களை. நாங்கள் பார்த்துட்டு வேட்பாளரையும் வந்துட்டோம்.
பார்த்துட்டிங்களா? நான் தான் பாட்டி நிற்கிறேன். எனக்கு தான் ஓட்டு கேட்டாங்க.
நாங்கள் பேசிட்டோம்.
சரியா? நானே நேரில் வந்து கேட்குறேன், கைவிட்டுறாதீங்க.
பேசுனால இப்போ வந்துட்டாங்க, ஒரு வேலையாக போயிருந்தாங்க.
சரிங்களா?
இவங்க உறுதியாக போறேன்ட்டாங்க.
சரி, என்ன சின்னம் சொல்லுங்க?
ரொம்ப நேரம் பேசிட்டோம்.
மைக்கு மைக்கு. சரிங்களா?
ரொம்ப நேரம் பேசி இவங்க தான் ரொம்ப மகிழ்ச்சியாக உறுதியாக போட போனாங்க.
வரேன்.
வேட்பாளரையும் கூப்பிட்டு வந்துட்டோம்.
சரி சரிம்மா.
சரிங்களா?
சரி, வணக்கம்மா. இப்போ எலெக்ஷன் நடக்குதுல்ல, அதில் எம்எல்ஏவாக நிற்கிறேன். ஒரு வாய்ப்பு கொடுங்க.
கவின் கவின்
டாஸ்மாக்கெல்லாம் மூடிடுவேன், உண்மையாகவே மூடுவேன். இங்கே மூடுறேன் அப்படின்னு காசு கொடுத்து ஓட்டு கேட்குறவங்க தான் டாஸ்மார்க் நடத்துகிறதே.
அண்ணா இங்க வாங்க, அவங்க கூப்பிடுங்க.
அவங்க எப்படி மூடுவாங்க? அவங்க ஆலையிலேருந்து வர சரக்கை அவங்க மூடிட்டா எங்கே போய் விற்பாங்க?
சரி,
அதனால உண்மையாகவே நல்லது பண்ணணும்னு வந்து நிற்கிறோம். டாக்டருக்கு படிச்சிருக்கிறோமா, வந்து அந்த வேலையை விட்டுட்டு வந்து நிற்கிறேன்னா காரணம் என்ன? நம்ம வீட்டு பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு தான். அக்கா எனக்கு வந்து உறுதியாக போடுறேன்னு சொல்லிட்டாங்க.
இவங்க ரொம்ப வாசமாக சொல்லிட்டு போனாங்க. வேட்பாளரும் வந்தாங்க.
உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்டா?
அவங்க
அப்போ ஃப்ரெண்டு சொன்னால் கேட்பீங்கல்ல?
சொல்லுங்க,
இங்கே பாருங்க, காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க, பரவாயில்ல. நம்ம இருந்து கொள்ளடிச்ச காசு தான், அவங்க ஒன்றும் களை வெட்டி எடுத்த காசு இல்லை அது. சரியா? வாங்கி வச்சுக்கிட்டு நல்லது வாங்கி சாப்பிட்டுட்டு ஓட்டை மைக்கில் போடணும். சரிங்களா? போயிட்டுறேம்மா, நன்றி.
போயிட்டு வரேன், மறுபடியும் வருவேன் உங்களை பார்க்க. 10 நாள் இருக்கிறதுக்குள்ள போயிடுவேன்.
நன்றி சொல்றதுக்கு வருவோம்.
வாங்கிட்டீங்களா? பேசுனாங்களா?
விவரம் சொன்னாங்களா?
இல்லை இல்லை.
இவங்க தான் தேர்தலில் நிக்கிறாங்க.
இந்தாங்கம்மா.
உங்க ஊர் தான், போடுங்க ஓட்ட.
சரி.
மைக் சின்னத்துக்கு.
கொசப்பாளையம் இருக்குல்லம்மா, கொசப்பாளையத்துலேருந்து தான் வரேன்.
ஆ ஆ.
சரிங்களா? இந்த மாதிரி பிள்ளைங்களுக்காக அடுத்த தலைமுறைக்காக தான் போராடிட்டு இருக்கோம்.
பார்த்துமா, அந்த பக்கம் சரியா உட்காருமா.
இந்த வெயிலில் வந்து நின்றுட்டு எல்லாரும் வந்து பேசுகிறோம். டாக்டரு படித்தவங்க எல்லார் முகத்தையும் பாருங்க. காசு எங்கள் கையில் இருக்குதா? காசு கொடுக்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் திரும்பவும் ஆட்சிக்கு வந்தால் கொள்ளடிக்க மாட்டோம். காசு கொடுக்குறவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த காசை திரும்ப எப்படி எடுக்கலாம் தானே பார்ப்பாங்க. நாங்கள் காசு கொடுக்காம நிற்கிறோன்னா இதெல்லாம் செய்யறதுக்காக யோசிப்போம். நாங்கள் கொள்ளடிக்க மாட்டோம், லஞ்சம் வாங்க மாட்டோம், உண்மையாக இருப்போம், நேர்மையாக இருப்போம். ஆஸ்பத்திரிக்கு போனால் நல்ல வைத்தியம் கிடைக்கும், இலவச வைத்தியம் கிடைக்கும். அந்த பிள்ளை படிக்க போனால் தரமான படிப்பு கிடைக்கும். இது எல்லாத்தையும் பற்றி பேசுறது நம்ம தான். சும்மா காசு கொடுத்தோமா ஓட்டை வாங்கினோமா அடுத்த 5 வருஷத்துக்கு அப்புறம் வரலாம் அப்படின்றதெல்லாம் நம்ம கிடையாது. ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்களா?
ம்.
இங்க பாருங்க, ஒரு ஒரு உங்கள் வீட்டு புள்ள மாதிரி தானே தெரியுது.
சரி
பெரிய பெரிய அரசியல் வாரிசுலாம் இல்லை. சரிங்களா? ஒரு வாய்ப்பு கொடுங்க.
சரிம்மா.
மைக் சின்னம் மறந்துடாதீங்க. சீமான் சின்னம், மைக் சின்னம்.
போயிட்டு வரோம். உங்க அன்பு வேணும், உங்க பேத்திக்கு வாழ்த்து வேணும், வாக்கு வேணும், ஓட்டு.
ஆ, எங்கள் தங்கச்சி பசங்களாம் சொல்லிச்சுமா.
ஆ ஆ
அப்படிங்களா? சரி சரி சரி.
இங்கேதான் பிரச்சனை.
இதுதான் தங்கச்சி பசங்க சொல்லி இந்த மைக்கு மறந்துடாதீங்க.
சரிம்மா.
போயிட்டு வரேங்க.
போய் வா.
பசங்க எல்லாம் நல்லது கெட்டது பார்த்தானே சொல்றாங்க. இப்ப அவங்க சொல்றத செய்யுங்க.
அவன் தஞ்சாவூர்ல படிக்கிறான். இப்போ வந்து அவன் இவன்லாம் மைக்.
சார், தஞ்சாவூர் மன்னார்குடியில தான் வந்திருக்காங்க.
ஏன்னா அவங்க வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது.
நீங்க மைக்குக்கு தான் போட்டிங்களாண்ணா? சரி சரி சரி.
நான் டாக்டர் மன்னார்குல இருந்து வந்திருக்கிறேன்.
தஞ்சாவூர் பக்கம் தான்.
ஏன்னா பசங்களுக்கு நடக்கிறது தெரியுது, நல்லது கெட்டது தெரியுது.
களஞ்சியம் அண்ணனுக்கு போட்டிங்களா?
நீங்க வீட்டுக்குள்ள இருக்கீங்க, தெரியாது.
களஞ்சியம் களஞ்சியம் அவர் தான் நின்னாரு.
அதனால அவங்க சொல்றத செய்யுங்க.
சரி சரி சரி.
மைக்குக்கு போடுங்க.
நம்ம அண்ணனுக்கு தான் போட்டிருக்காரு.
நமது சின்னம் மைக் சின்னம்.
எல்லாருமே அவங்க தங்கச்சி குழந்தைங்க சொல்லி ஏற்கனவே மைக்குக்கு போட்டேங்கிறாங்க.
உங்களுக்காக தான்மா. எங்களுக்கெல்லாம் வயசாயிடுச்சு, போயிடுவோம். உங்களுக்கு நல்லா தண்ணி கிடைக்கணும், படிப்பு கிடைக்கணும்னா மைக்குக்கு போடுங்க.
அதுதான் நம்மளோட
காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க, நம்ம காசு தான். வாங்கி வச்சுட்டு ஒரே இடமா போடுங்க. ஒரு 4 ஓட்டு இருந்ததுன்னா 4மே மைக்கில் வந்து விழுந்தாதான் ஜெயிக்க முடியும். 2 அப்படி இப்படி பிரிஞ்சா கூட வந்து அது இதுவாகாது. சரிங்களா? நன்றி.
வயசு இருந்தா போடுவேன் அப்படிங்க.
அப்படியா? ஓட்டு இல்லையா உங்களுக்கு?
மகிழ்ச்சி மகிழ்ச்சி தம்பி.
சரிப்பா.
நீங்க தான்
கேளுங்க, சீமான் பேசுறதெல்லாம் கேட்பீங்களா?
சொல்லிட்டாரு. சரியா?
கேட்டுட்டே வாங்க.
படிங்க படிங்க, நல்லா படிங்க.
18 வயசு ஆனோடனே முதல் ஓட்டா மைக்கில் போடுங்க.
அவர் கொடுக்கணும். தாத்தா மட்டும் உட்காந்து.
துண்டு போட்டுங்க வா. மேடம் உட்காருங்க.
இந்தா இருங்க,
பரவாயில்ல, உட்காருங்க, அதுல உட்காருங்க.
உட்காரட்டும், அவர் வரட்டும். நீங்கள் வாங்க ஐயா, உட்காருங்க.
நீங்க உட்காருங்க.
நீங்க உட்காரு, நீங்க உள்ள உங்க வேட்பாளர் உட்காருங்க, நான் நிக்கிறேன்.
இல்லை அவர் வந்து உட்காருவார்ல.
அவர் வந்து
ஐயா உட்காருங்க, வாங்க. வணக்கம்.
ஐயா வணக்கம். அவங்க வேட்பாளர் தெரியும்.
உட்காருங்க மேம். தெரியும் தெரியும், உங்களுக்கு தெரியும்.
நீங்கள் உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க.
நீங்கள் உட்காருங்க மேம், உட்காருங்க.
நாங்கள் சேவை பண்ண தான் வந்திருக்கோம், உட்காருங்க.
அது இருக்கட்டும் மேம், நாங்கள் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க ஐயா, சரிங்கண்ணே, நல்லது. ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா.
கண்டிப்பாங்க.
நீங்க திமுக தோக்கடிக்கணும்னா எங்களை ஜெயிக்க வைங்க.
சரி.
ஒரு உறுதியான கேள்வி கேட்கக்கூடிய எதிர்கட்சி விக்கிரவாண்டியிலிருந்து போனோம்னா நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்கக்கூடியது இப்போ தேர்தலில் இல்லைங்க ஐயா.
சரி சரி சரி.
அதனால உரிமையோட கேட்குறோம். உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி என்ன அனுப்புங்க.
கண்டிப்பாக மேம், கண்டிப்பாக செய்கிறேன் மேம்.
சரி, அவங்க செய்ய வேண்டியதை நாங்கள் வந்து அவங்களுக்கு கை கொடுக்குறோம், உறுதுணையாக
சரி சரி
ஆனா நம்ம எல்லாம்
நாங்கள் நிற்கிறோம்.
சரி
ஒண்ணுதான், ஒட்டு மொத்தமா சேர்ந்து போராடணும்.
நீங்களே பிஜேபி எதிர்க்கிறீங்க, நாங்களும் எதிர்க்கிறோம்.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக செய்கிறோம், கண்டிப்பாக செய்கிறேன் மேம்.
நாங்க நிக்கிறோம், போடுங்க. மைக் போட்டுருங்கம்மா.
ஆனா எல்லாருக்கும் நீங்க
அண்ணா உங்களால்
உங்களுடைய எல்லாரும் ஓட்டையும் எங்களுக்கு வாங்கி கொடுங்க.
சொல்லுங்க, உங்க வாழ்த்துக்கள் வேணும். சீமானுக்கு உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வாங்கக்கா.
மத்தியில மாநிலத்துல ரெண்டுல ஆள்ற கட்சியை தோக்கடிப்போம்.
வணக்கம்.
அவங்க தான் தலைவர், அவங்க தான் தலைவர்.
என்னங்க அப்படிங்களா?
பரவாயில்ல பரவாயில்ல, சரி, பரவாயில்ல, இருங்க.
வாங்க வாங்கக்கா, வாங்க.
வேணாம், நைட்டி போட்டிருக்காங்களாம்மா, நீங்க உள்ள இருங்க.
சரி சரி.
உங்க வாழ்த்துக்கள்
அண்ணா கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கட்சியில் யாராவது இருந்தாங்கன்னா கொஞ்சம் நமக்கு ஆதரவு கொடுக்க சொல்லுங்க அண்ணா.
கண்டிப்பாக செய்கிறேன் மேம். சொல்கிறேன் மேம், நான் சொல்லியிருக்கிறேன், நானும் சொல்கிறேன்.
அடுத்த தலைமுறைக்காக போராடுறோம்,
நாங்க தெரியும், நாங்க
இல்லை இல்லை,
ஒரு ஒரு ஆதரவு
சொல்ல
தெரியும் மேம்,
கிடைச்சா நல்லா இருக்கும்.
தேவையில்ல, நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க.
நல்லா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியும்.
சரி சரி.
பரவாயில்ல, நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க.
நான் டாக்டர் பாரதிய செல்வன் கார்டியாலஜிஸ்ட் மன்னார்குடியில இருந்து வந்திருக்கிறேன். எல்லாத்தையும் ஓட்டு கேட்கறதுக்காக.
மருத்துவர்கள் தான் ஐயா நேர்ல நின்று களத்திலேயே நிக்கிறோம்.
ஏன்னா எங்கள் பகுதின்றதுனால நான் சொல்லியிருக்கிறேன்.
சரி சரி, ரொம்ப நன்றி.
சரி சரிங்கண்ணா, நன்றி நன்றி நன்றி.
வணக்கம்.
அம்மா வரேம்மா, போயிட்டு வரேன்.
பாருங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, வாய்ப்பு உண்டு.
சரி, நான் கண்டிப்பாக.